காலத்தை வென்றவன் நீ, காவியமானவன் நீ, வேதனை தீர்த்தவன், விழிகளில் நிறைந்தவன், வெற்றி திருமகன் நீ.
வெங்காய பயிரில் வெற்றி பெற்ற உங்கள் அனைவருக்கும் தெரிந்த ஒன்று ஆக்சி கோல்டு.
ஆக்சி கோல்டு இண்டோஃபில்லின் ஒரு தலை சிறந்த தயாரிப்பு.
வெங்காய களைக்கொல்லிகளின் சக்கரவர்த்தி.
அன்றும் இன்றும் என்றும் நீண்ட நாட்கள் களை கட்டுப்பாடு.
வெங்காய சாகுபடியில் இன்றியமையாதது.
இருபத்தைந்து ஆண்டுகளாக வெங்காய பயிருக்கு களைக்கொல்லிங்கிறது வந்து என்றுமே சிறந்தது, அன்றும் இன்றும் என்றுமே சிறந்தது ஆக்சி கோல்டு.
இருபத்தி ஐந்து ஆண்டுகால வெங்காய பயிரின் சிறந்த களைக்கொல்லி இண்டோஃபில் கம்பெனியின் ஆக்சி கோல்டு. அன்றும் இன்றும் என்றும் ஆக்சி கோல்டு.
இருபத்தஞ்சு வருஷமாக வெங்காயத்துக்கு சிறந்த களைக்கொல்லி ஆக்சி கோல்டு, இண்டோஃபில் ஆக்சி கோல்டு. அன்றும் இன்றும் என்றும் ஆக்சி கோல்டு.
இருபத்தஞ்சு ஆண்டு காலமாக வெங்காய காட்டுக்கு சிறந்த களைக்கொல்லி ஆக்சி கோல்டு. அன்றும் இன்றும் என்றும் ஆக்சி கோல்டு.
இருபத்தஞ்சு ஆண்டு காலமாக வெங்காயத்தின் சிறந்த களைக்கொல்லி ஆக்சிகோல்டு. அன்றும் இன்றும் என்றும் இண்டோபில்லின் ஆக்சிகோல்டு.
இருபத்தஞ்சி வருஷமாக வெங்காயத்தின் ஆக்ஸாகோல்டு நல்ல களைக்கொல்லி. அன்றும் இன்றும் என்றும் ஆக்சிகோல்டு.
கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டு காலமாக வெங்காயத்தின் அருமையான களைக்கொல்லி ஆக்சிகோல்டு, இண்டோஃபிலின் ஆக்சிகோல்டு. அன்றும் இன்றும் என்றும் ஆக்சிகோல்டு.
இருபத்தைந்து ஆண்டுகால வெங்காய களைக்கொல்லி ஆக்சிகோல்டு. என்றும் இன்றும் அன்றும் இன்றும் என்றும் ஆக்சிகோல்டு.